என் பெரிய பையன்கிட்ட போய் கேட்டோம், அம்மா பிடிக்குமாடா அப்பா பிடிக்குமாடா? அவன் சொல்கிறான், எனக்கு அப்பா தான் பிடிக்கும். அங்கே அம்மா சொல்லுது, உனக்கு காலையில் எழுந்து உனக்கு டீ போட்டு கொடுக்குறது, காஃபி போட்டு கொடுக்குறது, கக்கா வந்தால் கழுவி விடுறது, குளிப்பாடுறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஹோம் ஒர்க் பண்ணுறது வரைக்கும் நான் பிடிக்கிறது யாரு? அப்பா. ஏன்டா அப்பா பிடிக்கும் கேட்டா, அப்பா தான் காரில் கூட்டின்னு போயிட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இவனு காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டானா சாயந்தரம் சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருவோம். மதியம் ஸ்கூலில் ரெண்டு ஸ்நாக்ஸு, அப்படி தானே? ஆமேன். ஸ்கூலுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, லஞ்சு சாப்பாடு ரெண்டு ஸ்நாக்ஸு, பதினோரு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு ஸ்நாக்ஸ் எனக்கு தெரியல, ஆ மூணு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ், மூன்றரை மணிக்கெல்லாம் ஸ்கூல் விட்டுருவாங்க. மூணு மணிக்கு ஒரு ஸ்நா ஸ்நாக்ஸ் கொடுவாங்க. ரெண்டு ஸ்நாக்ஸு, ஒரு சாப்பாடு, கூட்டின்னு போகிறதுக்கு காரு, கூட்டின்னு போகிறதுக்கு ஆட்டோ, அதில் கூட்டின்னு போகிற வரதுக்கு ஒரு ஆள். நாங்கள் படித்ததெல்லாம் கிழிஞ்சு போன டவுசரு, காக்கி டவுசரு, ஸ்கூல் விட்டா இங்கே ஒன்றாம் பிள்ளை அடிச்சாலும் ஓடுறது, அங்கே போய் நிற்கிறது, டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிப்பாங்க. ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க, இதுக்கு பேர் தான் ராஜா வீட்டு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி போல என்ன பண்ணுறாங்க, வளர்றாங்க. அதனால அப்பா பிடிக்கும் சொல்லிட்டான்.